நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஒரு நிறைந்த சபை, 6 கவிஞர்களினுடைய ஒரு மிகச்சிறந்த நூல்கள். இந்த அவையில் உங்களோடு இருப்பதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு நவீன கவிதையினுடைய ஒரு நீண்ட பயணத்தில், தமிழ் கவிதையினுடைய நீண்ட பயணத்தில் மேலும் ஒரு 6 முத்துக்கள் சேர்கின்றன. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி பலருக்கும் பல காலம் நினைவில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த புத்தகங்களை இன்றைக்கு சால்ட் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. என்னுடைய அருமை நண்பன் நரனுடைய இந்த பதிப்பகம் புத்தகம் பற்றிய ஒரு மிகப்பெரிய கனவுகளை எப்போதும் சுமந்து கொண்டிருக்கக்கூடியவர். அவரை மிக மிக இளைஞராக நான் பார்த்த அந்த நாள் எப்போதுமே எனக்கு நினைவுக்கு வரும். நன்றாக மழை பெய்து கொண்டிருந்த ஒரு மாலை பொழுதில் எங்களுடைய அபிராமபுரம் அலுவலகத்திற்கு அப்போது அங்கு நாங்கள் இருந்தோம். ஒரு இளைஞர் தலையெல்லாம் மொட்டை அடித்துக் கொண்டு கொட்டுகிற முறையில் வந்து நின்றார். அவர் கண்ணில் இருந்த பைத்தியத்தை நான் அப்பொழுதே கவனித்து விட்டேன். அவர் ஏதோ பேசிக் கொண்டிருந்தார், நிறைய விஷயங்கள். ஆனால் ரொம்ப எமோஷனலாக இருந்தார். ஏன் இவ்வளோ மழையில் நீங்கள் வர்றீங்க அப்படின்னு கேட்டேன். இப்போதான் சார் பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் வந்துட்டேன் அப்படின்னாரு. உண்மையிலே அந்த மாதிரி ஒரு இலக்கியத்தோடு ஒரு பித்தேறி இருக்கக்கூடிய பலர் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு வெவ்வேறு பாதைகளை நோக்கி சென்று விடுவார்கள், அல்லது அந்த பயணத்தில் களைப்படைந்து விடுவார்கள். அது களைப்படைய செய்யக்கூடிய ஒரு பயணம் தான் அது. எவரையும் எவ்வளவு மன உறுதி படைத்தவரையும் களைப்படைய செய்யக்கூடிய பயணம் ஒரு எழுத்தில் இருப்பது, இலக்கியத்தில் இருப்பது என்பது. ஆனால் நரனை நான் கிட்டத்தட்ட 20 வருடங்களாக பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். ஒரு கவிஞராகவும் சரி, ஒரு பதிப்பாளராகவும் சரி, ஒரு இலக்கிய செயல்பாட்டாளராகவும் சரி, அவர் எங்குமே சலிப்படையவில்லை. மேலும் மேலும் அவருடைய தீவிரம் அதிகரித்துக் கொண்டேதான் இருந்திருக்கிறது. இப்படி செயல்படுபவர்களை மட்டுமே நம்பிதான் இவ்வளவு காலமாக நவீன தமிழ் இலக்கியம் செழித்துக் கொண்டிருக்கிறது. ஆட்கள் மாறிக்கொண்டே இருப்பார்கள், தலைமுறைகள் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் அந்த ஒரு அர்ப்பணிப்பும் பிடிவாதமும் பலன் கருதாத அந்த உழைப்பும், அது ஒரு கனவு. தன்னுடைய புத்தகத்தைப் போலவே பிறருடைய புத்தகங்களை கருதுவது, தன்னுடைய எழுத்துக்களைப் போலவே பிறருடைய எழுத்துக்களை கருதுவது, இதை நான் ஒரு விதத்தில் என்னுடைய இன்னொரு பிரதிபிம்பமாக நான் அவரை பல சமயங்களில் பார்த்திருக்கிறேன். அவர் ஒரு தமிழின் மிக முக்கியமான கவிஞர். அவர் ஒரு முக்கியமான ஒரு பணியிலும் கூட இருக்கிறார்.
அவர் இந்த பதிப்பகத்தின் மூலமாக அவர் எவ்வளவு ஒரு ஆண்டில் நஷ்டமடைவார் என்று என்னால் சொல்ல முடியும். அவர் லாபமாக அவர் ஒரு பைசா கூட சம்பாதிக்கப் போவதில்லை. ஆனால் ஏன் இந்த வேலையை அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறது? சமூகத்தில் ஒரு பெரிய மாலை மரியாதைகள் அவருக்கு கிடைக்க போகுதா? ஒண்ணுமே இல்லை. போன வாரம் புத்தக கண்காட்சியில் நடந்தது உங்களுக்கு தெரியும். நான் கூட அப்பொழுது எவ்வளவு முயற்சி செய்தேன். அவருக்கு ஒரு அரங்கு அங்கு தர மறுத்தார்கள். இவ்வளவு பேஷனேட்டா, இவ்வளவு ஒரு அழகான வடிவமைப்பில் புத்தகங்களை கொண்டு வரக்கூடிய, தேர்ந்தெடுத்த ஒரு படைப்பாளிகளை கொண்டு வரக்கூடிய ஒரு படைப்பாளி ஒரு பிரதிநிதியாக அந்த கண்காட்சிக்குள் வர முடியவில்லை என்ற போது அது எனக்குமே ரொம்ப மிகப்பெரிய ஒரு காயமாக இருந்தது. ஆனால் அவர் அந்த புத்தக கண்காட்சி அரங்கிற்கு வெளியே வாசலில் அவர் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு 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 நிகழ்வை அவர் நடத்தி காட்டினார். புத்தக கண்காட்சி இதற்குள் இருக்கலாம், ஆனால் புத்தகங்கள் எங்கும் இருக்கும், புத்தகங்களோடு நான் எங்கு வேண்டுமானாலும் வருவேன் என்பதை அவர் செய்து காட்டினார். அது ஒரு உண்மையிலேயே உலகம் முழுக்க கலைஞர்கள் அப்படித்தான் இருந்திருக்கிறார்கள், எழுத்தாளர்கள் அப்படித்தான் இருந்திருக்கிறார்கள். அவர் ஒரு தொழில்முறை பதிப்பாளராக இருந்திருந்தால் அவர் அந்த வேலையை செய்திருக்க மாட்டார். அவர் ஒரு தொழில்முறை பதிப்பாளர் அல்ல. புத்தகம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய கனவு. அந்த கனவு தான் அவரை உந்தி சென்று கொண்டிருக்கிறது. நான் நிறைய சால்ட் பதிப்பகத்தினுடைய நிறைய புத்தகங்களை நான் பார்த்திருக்கிறேன். ஒவ்வொரு புத்தகத்திற்கும் அவர் எடுத்துக்கொள்ளக்கூடிய கவனம், அவர் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த அக்கறை, ஏதாவது ஒன்றை இதில் புதிதாக செய்ய வேண்டும் என்று. ஏனென்றால் இன்றைக்கு இந்த தொழில் என்பது ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியாக மாறிவிட்டது. நிறைய அச்சு எந்திரங்கள் அடித்து தள்ளிக்கொண்டே இருக்கின்றன. இளைஞர்களும் கூட எந்த விழிப்புணர்ச்சி மற்ற நிறைய பேர் எழுதி கொண்டே இருக்கிறார்கள். இந்த சூழலுக்குள் ஒவ்வொரு புத்தகத்தினுடைய ஒவ்வொரு பக்கத்தையும் அதை பார்த்து பார்த்து அதை வடிவமைப்பது, அதை செதுக்குவது, இது ஒரு எழுத்தாளர் ஒரு பதிப்பாளனாக இருக்கிற போது மட்டுமே நடக்கக்கூடிய ஒன்று. இதற்கு ஒரு வணிகம் கிடையாது, ஒரு காசு கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஒரு விதத்தில் நான் அப்படித்தான் நானும் இந்த தொழிலுக்குள் வந்தேன். ஆனால் இன்றைக்கு அவர் ஒரு சால்ட் பதிப்பகம் தனக்கென ஒரு தனித்துவமான அடையாளத்தை வைத்திருக்கிறது. அதில் அதை பதிப்பிக்கக்கூடிய புத்தகங்கள், அந்த எழுத்தாளர்கள், அந்த கவிஞர்கள் அவர்கள் மிகச்சிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள் என்கிற ஒரு எண்ணம் இன்றைக்கு வாசகர்களிடம் உருவாகி இருக்கிறது. அதனால் தான் சென்ற புத்தக கண்காட்சியின் போது அவருக்கு வந்து ஸ்டால் கொடுக்கல, அவர் கடப்பட்டிருக்காருங்கிறதுக்காக அவ்வளவு ஆதரவு அவருக்கு உருவாகலை. அவன் சிறந்த எழுத்துக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார், காத்திரமான எழுத்துக்களை முன்னிறுத்துகிறார். தமிழினுடைய நவீன தமிழ் கவிதை மரபுக்கு அல்லது தமிழ் இலக்கிய மரபிற்கு அவர் ஒரு பங்களிப்பை செய்ய வேண்டும் என்ற ஒரு பணியை அவர் செய்து கொண்டிருக்கிறார்.
ஒரு கவிஞராக அவர் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கலாம். ஏனென்றால் இங்கே எழுத்து என்பது அது ஒரு மிகப்பெரிய இயக்கம். எழுதுகிறவன் தான் பதிப்பாளனாக இருக்க வேண்டும், எழுதுகிறவன் தான் விற்பனையாளனாக இருக்க வேண்டும், எழுதுகிறவன் தான் அவனுடைய புத்தகத்தை அவனை ப்ரொமோட் செய்ய வேண்டும், எழுதுகிறவன் தான் விமர்சனங்கள் எழுத வேண்டும், எழுதுகிறவன் தான் ஒருவர் ஒருவர் சண்டை போட்டுக் கொள்ள வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய கல்வியாளர்கள் எங்கே இருக்கிறார்கள்? இலக்கிய திறனாய்வாளர்கள் எங்கே இருக்கிறார்கள்? ஏன் நவீன தமிழ் இலக்கியத்தில் நடக்கிற இதை பற்றியுமே அவர்களுக்கு எந்த விதமான ஒரு அக்கறையும் இல்லை. மாதக்கணக்கில் மாதந்தோறும் லட்சக்கணக்கில் ஊதியம் வாங்குகிறார்கள், ஒரு மிகப்பெரிய அங்கீகாரங்களை பெறுகிறார்கள், உலக அளவில் இந்திய அளவில் நடக்கிற செமினார்ஸுக்கெல்லாம் போறாங்க. ஒரு எழுத்தாளனுக்கு கூட அவர்கள் எல்லாம் தெரியாது, அவர்களுக்கும் ஒரு எழுத்தாளனே தெரியாது. ஆனால் இங்கே ஒரு வேலை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது, இடைவிடாமல் ஒரு பணி நடந்து கொண்டே இருக்கிறது. இதை செய்பவர்கள் யார்? எழுதுகிறவன் தான் எதையும் செய்கிறான். நான் 100 வருட தமிழ் பதிப்புகளுடைய வரலாற்றை பார்த்தீர்கள் என்றால் நவீன இலக்கியம், நவீனத்துவம் என்பதை நவீன எழுத்தாளர்கள் தான் முன்னின்று நடத்தி இருக்கிறார்கள். இப்பொழுதும் அதுதான் உண்மை, அப்போதும் அதுதான் உண்மை. இந்த சூழ்நிலையில் இன்றைக்கு நவீன தமிழ் எழுத்து, நவீன தமிழ் கவிதை, இன்றைக்கு இந்த 6 கவிஞர்கள் இங்கே அதியமான், சந்திரா தங்கராஜ், சம்யுக்தா மாயா, பயணி, அதே போல அதிரூபன், மதிக்குமார் தாயுமானவன், இந்த நண்பர்களுடைய 6 கவிதை தொகுப்புகள் வருகின்றன. இவருடைய கவிதைகளை நான் வெவ்வேறு தளங்களில் வெவ்வேறு களங்களில் ஏற்கனவே வாசித்திருக்கிறேன். இவர்கள் எல்லோருமே 21ஆம் நூற்றாண்டினுடைய மிக புதிய குரல்கள், ஒரு புத்தம் புதிய குரல்கள் இவர்கள். இவர்கள் தமிழ் வாழ்க்கையினுடைய வேறொரு பக்கத்தை அவர்கள் நமக்கு பிரித்து காட்டுகிறார்கள், வேறொரு மொழியை அவர்கள் பிரித்து காட்டுகிறார்கள். இதுவரைக்கும் சொல்லப்பட்ட முறைமையிலிருந்து இந்த கவிதைகள் விடுபட்டிருப்பதை நான் இந்த தொகுப்புகளை இன்னும் படிக்கவில்லை. இன்றைக்கு மதியம்தான் எனக்கு என்னுடைய பல்வேறு கடுமையாக நானும் ஒரு 30-35 புத்தகங்கள் தயாராகி கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு கூட்டத்துக்கு வர வேண்டும் என்று அழைத்த போதுதான் இந்த புத்தகங்களை எனக்கு அனுப்பவில்லை என்பது அவருக்கும் நினைவுக்கு வந்தது, நான் வாங்கவில்லை என்பது எனக்கும் நினைவுக்கு வந்தது. உடனே சரி நீங்கள் ஒரு PDF வந்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டால் உடனே அனுப்பிச்சாரு. ஆனால் அதை பிரிப்பதற்கு கூட நேரம் இல்லை. இன்றைக்கு தான் என்னுடைய புதிய தொகுப்புக்கான அந்த முன்னுரை எழுதி கொண்டிருந்தேன். அது மிகவும் ஒரு உணர்வுபூர்வமான தருணமாக அது அமைந்து விட்டது. அதிலிருந்து விடுபட்டு கொண்டு திரும்பவும் இந்த புத்தகங்களுக்கு நுழைவதற்குள் கூட்டத்திற்கு வருவதனால் நேரமாகிவிட்டது. ஆனால் இந்த புத்தகங்கள் இந்த கவிஞர்கள் எல்லோரையுமே நான் படித்திருக்கிறேன். இப்போ சம்யுக்தா மாயாவினுடைய இந்த முதல் தொகுப்பை உயிர்மை தான் வெளியிட்டது. இவருடைய கவிதைகளில் நான் தொடர்ந்து பின்பற்றி வந்தவன் என்ற முறையில் சொல்கிறேன். இவர்கள் தமிழ் கவிதையினை தொடர்ந்து புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
எப்பொழுதுமே கவிதையை ஒரு பாடுபொருள் சார்ந்து மட்டும் நாம் அணுகக்கூடாது. பாடுபொருள் என்பது மிக மிக பழமையானது, மொழிதான் புதிது. நீங்கள் புதிதாக எந்த ஒரு பாடுபொருளையும் நீங்கள் எழுத முடியாது. இப்ப விமர்சகர்கள்லாம் ரொம்ப அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வாக்கியம், இதுல சங்க இலக்கியத்தினுடைய தொடர்ச்சி இருக்குமாங்க. இருக்கத்தான் செய்யும். பெரிய புதிய மாற்றங்கள்லாம் இந்த பூமியில நடந்துடல. மனுஷன் ஒரே மாதிரி தான் அழுறான், ஒரே மாதிரி தான் சிரிக்கிறான், ஒரே மாதிரி தான் பசிக்குது, எல்லாமே அப்படிதான் இருக்கு. ஆனால் பெர்செப்ஷன், அந்த விஷன், மொழியினுடைய அந்த ஒரு ஃப்ரெஷ்னஸ், ஏற்கனவே லட்சம் முறை சொல்லப்பட்டதை லட்சத்தி ஓராவது முறை ஒரு கவிஞன் சொல்லுகிற போது அந்த அனுபவம் இப்பொழுதுதான் இந்த பூமியில் நிகழ்வது போன்ற ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. இப்பொழுதுதான் அது இந்த மனிதனுக்கு தான் அது நடந்திருக்கிறது என்பது போன்ற ஒரு வியப்பு மேலிடுகிறது. இதுதான் பொயட்ரியினுடைய ஒரு மிகப்பெரிய மேஜிக். அதனால் நான் ஒருபோதும் பாடுபொருள்களை பற்றி நான் கவலைப்பட்டதே கிடையாது. ஒரே ஒரு பொருள் குறித்து நான் 100 கவிதை எழுதுவேன், ஏன் 1000 கவிதைகள் கூட எழுதுவேன். ஆனால் அந்த 1000 போயமுமே வேற வேற தான். 6 கவிஞர்களும் ஒரு குறிப்பிட்ட உணர்வை கூட எழுதலாம். ஆனால் அது ஒருபோதும் ஒன்று ஆகாது. அது ஒருபோதும் டூப்ளிகேஷன் ஆகவே ஆகாது. ஒரு நல்ல கவிதையை இந்த உலகில் ஒருபோதும் யாரும் பிரதி எடுக்கவே முடியாது. மோசமான கவிதைகளின் லட்சோப லட்சம் பிரதிகள் இருக்கின்றன, நகல்கள் இருக்கின்றன. ஆனால் ஒரு மிகச்சிறந்த கவிதையை அது ஒரு முறைதான் நிகழும் அற்புதம். அதுக்கு பக்கத்துல இன்னொருத்தன் இன்னொரு அற்புதத்தை நிகழ்த்துவான், இன்னொருத்தன் இன்னொரு அற்புதத்தை நிகழ்த்துவான். ஆனா நகலெடுக்கப்பட்ட அற்புதங்கள்னு ஒண்ணு இந்த உலகத்துல இல்லவே இல்லை. ஏன்னா எது நகலெடுக்கப்பட முடியாமல் இருக்கிறதோ, எது திரும்ப நிகழ முடியாமல் இருக்கிறதோ அதைத்தான் அற்புதம் என்று அழைக்கிறோம். அதுதான் மேஜிக், அதுதான் ஒண்டர். அப்படி பார்க்கிற போது இந்த கவிஞர்கள் இன்றைக்கு தமிழினுடைய புதிய கவிதை மொழியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள், நம்முடைய புதிய வாழ்வியலை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள். இதற்குள் இருக்கக்கூடிய இசை ஒழுங்குகள், இதற்குள் இருக்கக்கூடிய படிமங்கள், இதற்குள் இருக்கக்கூடிய உள்ளார்ந்த மன அலைகள், இவை எல்லாமே இன்றைக்கு தமிழ் அடைந்திருக்கக்கூடிய நவீனத்துவத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய 6 கவிஞர்களுடைய தொகுப்பு இங்கே வருகிறது. எனக்கு ஒரு பெரிய வருத்தம் என்னவென்று சொன்னால், ஏன் நாம் இவ்வளவு ஒரு வெர்சாலிட்டி உள்ள, இவ்வளவு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு மொழியினுடைய படைப்பாளிகள் அவர்கள் ஏன் பிறரால் அறியப்படவில்லை என்பதுதான் எனக்குள் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருக்கிறது. இதற்கான ஒரு பெரிய போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்ப தமிழ்ல பார்த்தீங்கன்னா எத்தனை மலையாள கவிஞர்களுடைய தொகுப்புகள் இங்கே வந்திருக்கிறது, எத்தனை மலையாள ஆசிரியருடைய கன்னடத்திலிருந்து, தெலுங்கிலிருந்து, ஒரே மொழியிலிருந்து கூட கவிதைகள் மொழிபெயர்க்கப்பட்டு தமிழ்ல வந்திருக்கு. தமிழர்களுக்கு அந்த கடல் கடந்து சென்று விஷயங்களை எடுத்துக்கொண்டு வருவது நம்முடைய பிளட்ல இருக்கிறது. அது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பல நூற்றாண்டுகளாக அது வெறும் வரலாற்று தகவல் அல்ல, அது நம்முடைய இயல்பான மனோபாவம். எதையாவது ஒரு புத்தகத்தை ஒருத்தர் படிச்சுட்டு இருப்பான், எங்கேயாவது ஒரு கதையை படிப்பான், கவிதையை படிப்பான், இதை உடனே தமிழ்ல மொழிபெயர்த்து வெளியிட்டுருவான். அவ்வளவு சிறுபத்திரிகை இயக்கம் முழுக்க நீங்க அதை பார்க்கலாம். அப்படித்தான் தமிழினுடைய நவீனத்துவம் அவ்வளவு கூர்மையாக இங்கே உருவாகியது. ஆனா நம்ம பிற இடங்களுக்கு போகவே இல்லை. அப்படி பாலங்களாக செயல்படக்கூடியவர்கள் யாரும் அந்த பணியை செய்யவில்லை. நம்முடைய படைப்பாளிகளை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற செல்வதற்கான வாய்ப்புகள் உள்ளவர்கள் கூட மிகவும் வருத்தமாக இருக்கிறது. நான் யாரையும் பெயர் சொல்ல விரும்பல, ஆனால் ஒன்று நடந்து கொண்டே இருந்தது. ஏதாவது ஒரு பிற மொழியில வந்து ஒரு புக்கு தமிழ்ல இருந்து போகணும்னா தமிழ்ல பெரும்பாலும் ஒரு பாடாவதியான புக்கை தான் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியும் தமிழ்ல வந்து மிகச்சிறந்த ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், மிகச்சிறந்த நூல்கள் இருக்கிறார்கள். அப்படியே அந்த ஒரு பாடாவதியான புக்கை அவங்க ரெக்கமெண்ட் பண்றாங்கன்னா அந்த புத்தகத்தை எழுதியவரே அவருக்கு தெரியும் என்பதை தவிர அதில் வேற எந்த காரணமும் கிடையாது. அது ஒரு பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு நாம் ஒரு கேக்கை கொடுப்பது போன்ற ஒரு விஷயம் தானே. இது ஒரு விதமான ஒரு இலக்கிய ஊழல். இது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது, நான் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் செமினாருக்கு நான் ஒரு தமிழ் ரைட்டரை ரெக்கமெண்ட் பண்ணணும், ஒரு புக்கை ஒரு அவார்டுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணணும். சாகித்ய அகாடமி விருதுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்ட் பண்ணப்படுற அந்த புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கும். அது வந்து அந்த லிஸ்டெல்லாம் வந்து ஒரு கொடூரமான லிஸ்ட்டாக இருக்கும். ஏன் வந்து ஒரு முக்கியமான படைப்பு, தமிழின் எத்தனையோ முக்கியமான படைப்பாளிகள் ஒரு முறை கூட ஃபைனல் லிஸ்ட்டுக்கே வந்ததில்லை. சாகித்ய அகாடமி என்ன தமிழில் யாருக்கு நல்ல எழுத்தாளர்களுக்கு வந்து விருது கொடுக்கக்கூடாதுன்னு ஏதாவது ரெசல்யூஷனாக போட்டு வச்சிருக்கோம்? அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் நம்ம இந்த அவார்ட்ஸ் இதெல்லாம் தமிழர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள்னா குரல் இருக்குல்ல, நாங்கள் உள்ளே போய் பார்க்குறப்போ இதுக்கெல்லாம் காரணம் நம்ம ஆளுங்களாக தான் இருந்திருப்பாங்க. சொல்ல வேண்டிய ஒருத்தன் பேரை அவங்க சொல்லவே மாட்டாங்க, எடுத்துகிட்டு போக வேண்டிய ஒருத்தனை அவங்க எடுத்துகிட்டே போக மாட்டாங்க. ஒன்று அவங்களுக்கு அவர்கள் மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கும், இல்லைன்னு சொன்னால் அவர்களுக்கு வேண்டிய யாராவது ஒருத்தருக்கு அதை கொடுக்கணும்னு நினைப்பாங்க. இந்த ஒரு விஷயம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தமிழினுடைய இடத்தை சிதிலமடைய வைத்து விட்டது. ஆனால் கொஞ்சம் பேருக்கு தான் அந்த அந்த நெட்வொர்க்கில் இருக்காங்க. அந்த நெட்வொர்க்கில் இருக்க எல்லாரும் பெரும்பாலானவர்கள் அதை தான் பண்ணியிருக்காங்க. இதை எப்படி உடைக்கிறது? அப்புறம் அப்படியே போனால் கூட ஒரு பவர்ஃபுல் லாபி, ஏதாவது ஒரு பெரிய பப்ளிகேஷன், ஒரு கார்ப்பரேட் தன்மையோடு இயங்கக்கூடிய பப்ளிகேஷன், ஒரு பெரிய பவர்ஃபுல் லாபியாக அவங்க இருப்பாங்க. அந்த லாபி வந்து அவர்களுடைய சில ரைட்டர்ஸை ப்ரொமோட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வெளியே இருக்கவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அதை பற்றி அவங்களுக்கு எந்த எந்த கவலையும் கிடையாது. இது உண்மையிலேயே இப்போ இல்லை, பல வருடங்களாக இது நடந்து கொண்டிருக்கிறது. நான் தமிழில் படிக்கிற ஒவ்வொரு சிறந்த கவிதை புத்தகத்தையும் ஒவ்வொரு நாவலையும் பற்றி நினைக்கிறப்போ, ஏன் இவருக்கு எந்த ஒரு அங்கீகாரமும் கிடைக்கல, ஏன் இவருக்கு ஒரு எந்த இடமும் கிடைக்கலங்கிற கேள்வியை நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம். அவன் எவ்வளோ வருஷங்கள் எழுதினாலும் சரி. இன்றைக்கி நாங்கள் ஒரு முயற்சி எடுக்கிறோம், ஒரு பெரிய எஃபோர்ட் என்னென்னா, இதை டெமோக்ரட்டைஸ் பண்ணணும். தமிழில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான படைப்பாளிகளை எல்லாமே நாம் பிற மொழிகளுக்கு கொண்டு செல்வதற்கு ஒரு பெரிய மிஷன் ஒன்று ஆரம்பிக்கணும்னு தான் இந்த இன்டர்நேஷ்னல் புக் ஃபேர் ஸ்டார்ட் பண்ணோம். ரொம்ப ப்ரொஃபஷனல் நிறைய ரைட்டர்ஸை சூஸ் பண்ணி அதற்கான லிட்ரரி ஏஜென்ட்ஸ் எல்லாம் வந்து மாணவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து ஒரு வருஷத்துக்கு தமிழ்லேருந்து 100 புத்தகங்களாவது பிற மொழிக்கு கொண்டு போகணும். அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தொகையை அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதங்களாக நான் அந்த பணியில் தான் இருக்கிறேன். என்னால் நான் நிறைய ரைட்டர்ஸோட புத்தகங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறேன். இது எதுக்கு நான் இங்கே சொல்ல வர்றேன் அப்படின்னா, உலக அளவிலான படைப்புகளை, உலகத்தில் எந்த மொழிக்கும் செல்லக்கூடிய படைப்புகளை நம்முடைய முன்னோடிகள் மட்டுமல்ல, இன்றைய இளம் எழுத்தாளர்கள் எழுதுகிறார்கள், புதிதாக எழுத வருகிறவர்கள் எழுதுகிறார்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் பிற மொழிக்கு போகணும்னா அவர் ரொம்ப வருஷம் எழுதியிருக்கணும், நிறைய புக் எழுதியிருக்கணும் அப்படின்லாம் ஒன்றுமே இல்லை. நான் ஒரு இன்டர்நேஷ்னல் ஒரு போயட்ரி ரீடிங் செமினாருக்கு போயிருந்தேன். அப்போ வந்து நிறைய போயட்ஸ் வந்திருந்தாங்க, ஸ்பெயின்லேருந்து, இத்தாலியிலேருந்து, இப்படிலாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்போ அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்போ எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அங்கே ஒரு விமன் போயட்டை மீட் பண்ணேன். அவள் வந்து இது வரைக்கும் ரெண்டே ரெண்டு கலெக்ஷன் தான் பப்ளிஷ் பண்ணியிருக்கா. அவள் கிட்டத்தட்ட ஒரு 25 நாடுகளுக்கு போயிருக்கா. அவள் எல்லா லிட்ரரி ஃபெஸ்டிவலுக்கும் அவளை கூப்பிடுவாங்க, போவா. ஜஸ்ட் 2 கலெக்ஷன் தான் பண்ணியிருக்கா. ஒரு 35 வயசு இருக்கும் அவளுக்கு. தமிழில் அதெல்லாம் கற்பனையே பண்ண முடியாது. அப்போ நம்ம கல்ச்சுரலாக யாரை ரெப்ரசன்ட் பண்ணுறோம்? தமிழில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு, எனக்கு எப்பவுமே ஒரு விஷயம் தோணும். ஒரு நாள் நானும் அதிஷாவும் கூட ஒரு விஷயம் பேசிகிட்டு இருந்தோம். இதை பற்றி நம்ம ஏதாவது ஒரு ரைட்டப் ஒன்று பண்ணணும், ஏதாவது ஒன்று. என்னென்னா, குவாலிட்டியை பற்றி யாருக்குமே எந்த கவலையுமே இல்லை. புக் மேக்கிங்காக குவாலிட்டி தேவையில்லை, எழுதுறதா குவாலிட்டி தேவையில்லை, ஒரு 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 அவார்டுக்கு ஒருத்தரை சஜஸ்ட் பண்ணணுமா எந்த குவாலிட்டியும் தேவையில்லை, கடையில் ஒரு பொருள் வாங்குறது கூட இப்போ நமக்கு குவாலிட்டியை பற்றி எந்த கவலையுமே இல்லை. எனக்கு ஜஸ்ட் ஒன்று வாங்கி யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். முன்னாடிலாம் நம்ம இவ்வளோ காசு கொடுத்துருக்கோம், என்ன இது எவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்குன்னு நமக்கு ஒரு ஃபீலாவது வரும். நம்ம ரொம்ப அளவுக்கு காம்ப்ரமைஸ் ஆகிட்டோம் நிறைய விஷயங்கள்ல. இன்னைக்கு நவீன தமிழ் கவிதையை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கடந்து வந்திருக்கக்கூடிய பாதை என்பது எந்த இந்திய மொழிகளோடவுமே ஒப்பிட முடியாது. தமிழ் அளவுக்கு இதை வந்து எந்த தமிழ் பெருமையும் இல்லாமல் நான் ரொம்ப ரொம்ப அப்ஜெக்டிவாக நான் சொல்கிறேன், தமிழ் அளவுக்கு இன்றைக்கு கவிதையினுடைய அந்த ஹைட், அந்த உயரம், நீங்கள் கன்னட கவிதைகள் எடுத்து பாருங்கள், மலையாள கவிதைகள் எடுத்து பாருங்கள், தெலுங்குல வர்ற கவிதைகள் எடுத்து பாருங்கள், இன்னும் இந்திய மொழிகள், இந்தியில வரக்கூடிய கவிதைகள் இன்னைக்கு எல்லாமே ஆங்கிலத்தில் நமக்கு கிடைக்கிது, படிக்க முடியுது. தமிழ் கவிதை அடைந்த உயரங்களின் ஒரு சிறு தூரத்தை கூட அவை தொடவில்லை. இவ்வளவு பன்முகத்தன்மை கொண்ட கவிஞர்கள் இந்திய மொழிகள் எதிலேயுமே கிடையாது. இதை நான் பல மொழி கவிதைகளோடு தொடர்ந்து உறவாடுகிற ஒரு அனுபவத்திலிருந்து நான் சொல்றேன். ஆனால் அவர்கள் புத்தகங்கள் மொழிபெயர்க்கப்படுகின்றன, பரவலாக கிடைக்கின்றன. நாம் திரும்பவும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மீட் மாதிரியே திரும்ப திரும்ப புத்தகங்கள் வெளியீட்டு விழாக்கள் நடத்துகிறோம், புத்தகங்களை பதிப்பிக்கிறோம். இந்த இடத்தை நாம் உருவாக்க வேண்டும். இந்த இடம் என்பது இன்னைக்கு நம்ம வெளியேற்ற புத்தகங்களோ, தமிழில் பதிப்பிக்கப்படுகிற சிறந்த கவிஞருடைய நூல்களோ பிற மொழிகளுக்கும் பெரிய அங்கீகாரங்களுக்கும் உரியதாக அது மாற வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஒரு மாபெரும் ஒரு கனவு. அந்த கனவை நோக்கி நாம் நகர வேண்டும். நான் இந்த இடத்துல இந்த கவிஞர்களுக்கு மட்டும் இல்லை, இப்போ நரன் போன்ற கவிஞர்கள் பப்ளிஷர்ஸ்க்கு மட்டும் இல்லை, நான் எல்லாத்துக்கிட்டையுமே சொல்ல விரும்புறது, இப்போ நான் இங்கே இருக்கேன், நான் உங்களுக்கான ஒரு பெரிய ஓப்பனிங்காக இருக்கேன். தமிழின் மிகச்சிறந்த நவீன எழுத்துக்களை பிற மொழிகளுக்கு செல்வதற்கு ஒரு மிகப்பெரிய வாசலை நாம் உருவாக்க முடியும். அதற்கான எல்லா விதமான ஒரு ஓப்பனிங்கை இன்னைக்கு உருவாக்கியிருக்கோம். அப்படி செய்கிற போது இன்றைக்கு நாம் பதிப்பிக்கிற கவிஞர்கள் உட்பட நம்முடைய எல்லா கவிகளும் தேசிய அளவிலும் பிற மொழிகளிலும் அறியப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஆசை. அவங்களாம் இப்போ பிற மொழிகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரினா இவ்வளவு புத்தகங்கள் அவங்க எழுதுறதே இல்லை, இவ்வளவு புத்தகங்கள் அவங்க வெளியிடுறதே இல்லை. தமிழில் பப்ளிஷ் ஆகிற புக் அளவுக்கு நம்பர்ஸ் எல்லாம் பல மொழிகளில் வர்றதே கிடையாது. ஒரு ரைட்டர்ஸ் வாழ்நாளே ஒரு 10 புக்கு எழுதியிருப்பார், 5 புக்கு எழுதியிருப்பார். ஆனால் அவர் ஒரு பெரிய உலக புகழ் பெற்றிருப்பார். நம்ம நம்ம நிரூபிப்பதற்காக தொடர்ந்து எழுதி கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. நாம் நிறைய எழுதிவிட்டோம். இனி நம்முடைய எழுத்துக்களை மற்றவர்களை படிக்க வைப்பதற்கு, குறைந்தபட்சம் தமிழ் சமூகத்தையாவது படிக்க வைப்பதற்கு என்னென்ன இருக்கிறதோ அந்த எல்லா முயற்சிகளையும் நாம் செய்ய வேண்டும். நம்முடைய கவிகள் எல்லோரும் பெரும்புகழ் பெற வேண்டியவர்கள், அதற்கான முழுமையான தகுதிகளை உடையவர்கள். எந்த ஒரு சிறிய கூச்சமும் இல்லாமல் அவர்கள் உலக அளவில் நிமிர்ந்து நிற்க வேண்டியவர்கள். அதற்கான பாதைகளை சமைப்பதுதான் இனி நம்முடைய லட்சியமாக இருக்க வேண்டும். இந்த கவிஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.